கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாகட்டும். இந்த காலை வேளையிலே நாம் வாசித்த இந்த சங்கீத பகுதியை நாம் தியானிப்போம். இந்த சங்கீதத்திற்கு இரண்டு தலைப்புகள் கொடுக்கப்பட்டிருக்கிறது. ஒன்று நன்றி துதி, மற்றொன்று கிரகப்பிரவேசத்தின் பாட்டாகிய தாவீதினுடைய சங்கீதம். எதற்காக இந்த தலைப்பு கொடுக்கப்பட்டிருக்கிறது என்று பார்த்தால், வரலாற்று ஆசிரியர்கள் கூறுகிறபடி தாவீது தனக்காக கேதுரு மரங்களால் ஆன ஒரு மாளிகையை கட்டினான் என்று 2 சாமுவேல் 5ஆம் அதிகாரம் 11ஆம் வசனத்தில் வாசிக்கிறோம். அந்த மாளிகையை அவன் கர்த்தருடைய சமூகத்திலே பிரதிஷ்டை பண்ணின அந்த நாளிலே, என் தேவனாகிய கர்த்தாவே உம்மை என்னென்றைக்கும் துதிப்பேன் என்று கர்த்தரை சங்கீதக்காரன் தாவீது சொல்றார். என்னென்றைக்கும் நான் அவரை துதிப்பேன். ஏன் இந்த அதிகாரத்தை அவர் இப்படி முடிக்கிறார் என்று சொல்றதை நாம் மேல மேற்கூறிய வசனங்களை நாம் பார்க்க போகிறோம். வாசிக்க கேட்போம். சங்கீதம் 1, 2, 3.
கர்த்தாவே, என் சத்துருக்கள் என்னை மேற்கொண்டு மகிழ ஒட்டாமல் நீர் என்னை கைதூக்கி எடுத்தபடியினால் நான் உம்மை போற்றுவேன்.
முதலாம் வசனத்தை அவர் சொல்றாரு, என் சத்துருக்கள் என்னை மேற்கொண்டு மகிழ ஒட்டாமல் நீர் என்னை கைதூக்கி எடுத்தபடியினால் நான் உம்மை என்ன பண்ணுவேன், போற்றுவேன். சோ அவருடைய சத்துருக்களுடைய கையை நின்று அவர் என்ன பண்ணிருக்காரு, அவர் ஒப்பு கொடுக்கல. தாவீதை வந்து அவருடைய சத்துருக்களுடைய கையில ஒப்பு கொடுக்கல. சத்துரு வந்து தாவீதின் மேல ஜெயம் கொள்வதற்கு, வெற்றி கொள்வதற்கு, அவனை மேற்கொள்வதற்கு என்ன பண்ணல, கர்த்தர் இடம் கொடுக்கல. அந்த இடம் கொடுக்காதனால அவர் என்ன பண்ணாரு, அவருடைய தாவீதை கையை தூக்கி எடுக்கிறாரு. அவன் சத்துருக்கள் மத்தியிலிருந்து தாவீதை கையை தூக்கி எடுக்கிறாரு. சோ எடுத்தபடினால் நான் என்ன பண்ணுவேன், உம்மை போற்றுவேன். இரண்டாவது வசனம்,
என் தேவனாகிய கர்த்தாவே, உம்மை நோக்கி கூப்பிட்டேன், என்னை நீர் குணமாக்கினீர்.
என் தேவனாகிய கர்த்தாவே உம்மை நோக்கி கூப்பிட்டேன், என்னை நீர் குணமாக்கினீர். அப்படி என்ன அர்த்தம்? அவர் குணமாக்கினீர் அப்படின்ற போது ஏதோ ஒரு வியாதியின் படுக்கையில இருந்தாரு, கர்த்தர் வந்து அவரை குணப்படுத்தினாரு அப்படின்னு இராதபடிக்கு இருதயத்தின் காயங்களை ஆற்றுகிற தேவனாக நம் கர்த்தர் இருக்கிறார். ஏன் தாவீதின் வாழ்க்கையில இந்த காரியத்தை அவர் பார்க்கிறோம்னா, அவனுடைய சொந்த அறையிலிருந்து வந்த குமாரனே தாவீதை கொல்ல பார்த்தார். இது ரொம்ப ஒரு கடினமான ஒரு காரியம். தாவீதுடைய இருதயம் எப்படி இருந்திருக்கும்? தன்னுடைய சொந்த குமாரனே, தன் கர்ப்ப பிறப்பான சொந்த குமாரனே தன்னை கொல்ல நினைக்கும் பொழுது அவனுடைய இருதயம் எப்படி இருக்கும்? எப்படி நம்முடைய பிள்ளைகளே, நம்முடைய சொந்த பிள்ளைகளை நம்ம பகைத்தால் நமக்கு எப்படி இருக்குமோ அப்படிதான் இன்னைக்கு தாவீது கூட இருந்திருக்கும் இல்லையா? ஆகவேதான் அவர் சொல்றாரு, நான் கர்த்தரை நோக்கி கூப்பிட்டு அவர் என்னை குணமாக்கினார். அந்த இருதயத்தின் காயத்தை ஆற்றினார். அவருக்கு சத்துருக்களால் வந்த மற்ற எல்லா காரியத்தை பார்க்கிலும் இந்த காரியம் அவருடைய மனதுக்கு ரொம்ப வேதனையா இருந்திருக்கும். ஆகவேதான் அவர் சொல்றாரு, கர்த்தர் என்னை குணமாக்கினார், அவர் அப்பா நீங்க என்னை குணமாக்கினீங்க அப்படின்னு சொல்றாரு. மூணாவது வசனம்,
கர்த்தாவே, நீர் என் ஆத்துமாவை பாதாளத்தில் இருந்து ஏறப்பண்ணி
என் ஆத்துமா எங்க ஏறி வர பண்ணாரா? பாதாளத்திலிருந்து ஏறி வர பண்ணினார். அப்புறம்
நான் குழியில் இறங்காதபடி என்னை உயிரோடே காத்தீர்.
நான் குழியில் இறங்காதபடி என்னை உயிரோடு கூட காத்தீர். இந்த மூன்று வசனங்களை பார்க்கும் பொழுது கர்த்தர் அவனுக்கு செஞ்ச காரியத்தை முதலாவது வந்து சொல்றாரு, ஆண்டவர் எனக்கு இதெல்லாம் செஞ்சாரு அப்படின்னு சொல்லிட்டு அந்த கிரக பிரதிஷ்டை நாளில ஆண்டவர் எனக்கு செஞ்ச காரியத்தை அவர் என்ன பண்றாரு இங்க சொல்றதை நாம பார்க்கிறோம். அங்கதான் அவர் சொல்றாரு, என் கர்த்தாவே உம்மை என்றென்றைக்கும் நான் என்ன பண்ணுவேன், உம்மை துதிப்பேன். ஏன் துதிப்பேன்? சத்துருக்கள் மேல எனக்கு அதிகாரம் கொடுக்கல, என்ன நீங்க கை தூக்கி எடுத்தீங்க, நான் கூப்பிடும் பொழுது என்னை குணமாக்குனீங்க, என் ஆத்துமா பாதாளத்திலிருந்து ஏறி வர பண்ணீங்க, என்னை உயிரோடு கூட நான் குழியில் இறங்காதபடி என்னை உயிரோடு கூட காத்தீங்களே அப்படின்னு சொல்லி ஆண்டவர் என்ன பண்றாரு? அவரு ஆண்டவர் செய்த நன்மையை சொல்றாரு. அது மாத்திரமல்ல, நாம் 9ஆம் வசனத்தையும் 10வது வசனத்தையும் வாசிக்கும் பொழுது, கர்த்தாவே நீர் எனக்கு செவி கொடுத்து என் மேல் இரக்கமாயிரும், கர்த்தாவே நீர் எனக்கு சகாயம் என்று சொல்லி என்ன பண்றாரு? கர்த்தரை நோக்கி கூப்பிடுறாரு, கர்த்தரை நோக்கி கெஞ்சுறாரு. என்னன்னு கெஞ்சுறாரு? என்னன்னு கூப்பிடுறாரு? அப்பா என் வார்த்தைக்கு செவி கொடுங்க, எம்மை இரக்கமா இருங்க, எனக்கு சகாயம் பண்ணுங்கன்னு சொல்லி அவர் என்ன பண்றாரு? ஆண்டவரை நோக்கி கூப்பிடுறாரு. அதற்கு அவர் 11ஆவது அதிகாரத்துல கர்த்தர் செஞ்சது ரொம்ப அழகா சொல்றாரு. வாசிங்க
என் புலம்பலை ஆனந்த களிப்பாக மாற பண்ணினீர். என் மகிமை அமர்ந்திராமல் உம்மை கீர்த்தனம் பண்ணும்படியாக நீர் என் இரட்டை களைத்து போட்டு மகிழ்ச்சி என்னும் கட்டினால் என்னை இடைக்கட்டினீர்.
பாருங்க. ஆண்டவர் எவ்வளவு அழகா செஞ்சிருக்காரு பாருங்க. என் புலம்பலை ஆனந்த களிப்பாக மாற பண்ணினீர் அப்படின்னா என்ன? புலம்பல் ஒரு அமைதல் இல்லாத ஒரு சூழ்நிலை, அமைதல் இல்லாத காரியம். எப்பவுமே ஆண்டவர்கிட்ட இது போய் எனக்கு இது குறை இருக்கு, அது குறை, அப்படியே அந்த புலம்பல் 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 புலம்பல். ஆனா அந்த புலம்பல் ஆண்டவர் என்ன பண்ணார்? ஆனந்த களிப்பாக மாற பண்ணினார். என் மகிமை அமர்ந்திராமல், நான் சும்மா இராம உம்மை கீர்த்தனம் பண்ணும்படி என்ன பண்ணாரு? நான் அப்ப அமைதியா இல்ல, ஆண்டவரோட சமூகத்தில் அமைதியா இல்ல, கர்த்தர் எனக்கு செஞ்ச காரியத்தை நினைச்சு நான் அமைதியா இல்ல, நான் என்ன பண்றேன்? அவரை கீர்த்தனம் பண்ணும்படி என் ரட்டை களைந்து போட்டு, ரெட்டை என்ன பண்ணாரு? களைந்து. ரெட்டுன்னா என்னன்னா ஒரு துக்க வஸ்திரம். அந்த பழைய ஏற்பாட்டில் நாம் வாசிக்கும் பொழுது அவர் ரட்டு உடுத்தி சாம்பலில் உட்கார்ந்தார்கள் என்று நாம பார்க்கிறோம். அப்படின்னா என்ன அர்த்தம்? அது வந்து ரட்டு அப்படின்றது ஒரு சணலினால் செய்யப்பட்ட ஒரு வஸ்திரம். அந்த சணலினால் செய்யப்பட்ட வஸ்திரத்தை அவங்க எப்ப உடுத்தி கொள்வாங்கன்னா, ஒரு துக்க காரியம் அந்த வீட்டை நடக்கும் பொழுது அந்த மனுஷன் துக்கமா இருக்கிறான், நான் துக்கமா இருக்கிறேன்னு சொல்லி அதை காண்பிக்கிறதுக்காக என்ன பண்ணுவாங்கன்னா, துக்க வஸ்திரத்தை உடுத்தி கொள்வாங்க. அந்த வஸ்திரம் எப்படி, எதனால? சணலினால் நெய்யப்பட்ட ஒரு ஆடை. அந்த ஆடையை களைந்து போட்டு, அந்த துக்கம் அப்படின்னா என்ன? ரெட்டை களைந்து போட்டு எடுத்து துக்கத்தை எடுத்து போட்டு, என் இருதயத்திலிருந்து வியாகுலத்தை எடுத்து போட்டு, துக்கத்தை எடுத்து போட்டு, கவலை எடுத்து போட்டு என்ன பண்ணார்? மகிழ்ச்சி என்னும் கட்டினார். என்ன பண்ணாரு? தாவீதை இடை கட்டினார் என்று நாம் பார்க்கிறோம். ஆகவேதான் தாவீதன் சொல்றாரு, கர்த்தர் எனக்கு இறங்கி இவ்வளவு காரியத்தை செய்தபடினால அவர் என்ன பண்றாரு? என் தேவனாகிய கர்த்தாவை உம்மை என்றென்றைக்கும் துதிப்பேன் என்று சொல்றாரு. ஜெபிப்போம். எங்களை நேசிக்கிறதான அன்பின் பரலோக பிதாவே, அப்பா, தியானித்த இந்த வார்த்தைகளுக்காக நாங்கள் உம்மை துதிக்கிறோம். தாவீதுக்கு இறங்கினவர் எங்களுக்கும் இறங்கி ஆண்டவரே அவருக்கு செய்த எல்லா காரியத்தையும் எங்களுக்கு செய்யும்படியாக நாங்கள் செபிக்கிறோம். எங்கள் சத்துருக்கள், எங்களை சுற்றிலும் இருக்கிற எங்கள் எல்லா சத்துருக்கள் மத்தியில் மீறி எங்களுக்கு ஜெயத்தை கொடுத்து அப்பா எங்களை குணமாக்கி ஆண்டவரே எங்கள் துக்கத்தை சந்தோஷமாய் மாற்றி, எங்கள் ரட்டை மகிழ்ச்சியாய் மாற்றி ஆண்டவரே எங்கள் தலையை எண்ணெயால் அபிஷேகம் பண்ணினீர் அப்பா. அதற்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம். நாங்களும் எங்கள் ஜீவன நாளெல்லாம் உம்மை துதிக்கும்படி நன்றியுள்ள இருதயத்தை எங்கள் இருதயத்துல அப்பா ஒவ்வொரு நாள் அருளும்படியாக நாங்கள் செபிக்கிறோம். எங்களுக்கு கிருபையின் கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.